ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. வாழைப்பூவை வச்சு எப்படி நம்ம வடை செய்யலாம்ங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி எப்படி வடை செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் வாழைப்பூ வடை செய்ய போகிறேன்.
ஹாய்.
வாழைப்பூ வடை எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி வடை செய்கிறதுன்னு. வாங்க.
இப்போ ஒரு டம்ளர் கடலைப்பருப்பை எடுத்துக்கிறேங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இந்த கடலைப்பருப்பை நல்லா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஊற வச்சுருங்க. இது ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கு அப்புறம் இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது 2 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ கிள்ளி பார்த்தீங்கனாலே தெரியும் பாருங்கள், நல்லா 2 மணி நேரம் ஊறி இருக்குது. இதை இப்போ நல்லா தண்ணி வடிச்சிட்டு, தண்ணி ஒரு சொட்டு கூட இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கிறோங்க. எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். ஏன்னா தண்ணியோடு போட்டிங்கன்னா ரொம்ப கொல கொலன்னு இருக்கும். அப்போ நமக்கு சரியாக வராத வடை வந்து. அதனால் வந்து இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா தண்ணி வடிச்சிட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிறோங்க. இதை வந்து நல்லா வந்து ஜல்லடையில் போட்டு முதல்ல நல்லா இந்த பருப்பை வடிச்சுக்கிறோங்க. அதுக்கப்புறமாட்டிக்கு மிக்சி ஜாரில் போடுங்க. ஏன்னாக்கா அப்போ நல்லா கொஞ்சம் பரபரன்னு நல்லா ரவை மாதிரி உடைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அப்போ தான் நீங்கள் இப்போ அந்த வாழைப்பூ சேர்க்கையில் ஒன்றோட ஒன்றா ஒட்டிக்கிட்டு எண்ணெயில் தனித்தனியாக வராமல் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் இப்போ மாற்றிக்கிடுவோம். இதை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு திரும்பவும் இருந்ததை ரெண்டாவது தடவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கிறோங்க. ஏன்னா மொத்தமாக போட்டிங்கனாலும் உங்களுக்கு களி மாதிரி ஒரு மாதிரி ஆயிரும், ஒரு மாதிரி. அதனால் தனித்தனியாக அரைச்சி அரைச்சி எடுத்துக்கிறேங்க. இந்த பாருங்கள், இப்போ தனித்தனியாக அரைச்சி எடுத்தாச்சு. ரெண்டாவது தடவையும் நான் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ தனியாக இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிடுவோம். அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும், பிணையிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், வடை தட்டுறதுக்கு. அதனால் இதில் மிக்சியில் இருக்கிறது எல்லாமே எடுத்துக்கிறோங்க. எடுத்து இதில் தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கிறோங்க. நான் அரைக்கையில் உப்பு சேர்த்து அரைக்க மாட்டேன்.
உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நல்லா ஜல்லடையில் போட்டு நல்லா வடிச்சுக்கிறங்க.
ஏன்னா நான் தனியாக எடுத்துட்டு தான் இப்போ தான் நான் உப்பு போடுவேன்.
அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கிறங்க.
இதில் வந்து கொஞ்சம் உப்பு சால்ட் உப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிங்கன்னா தான் நல்லா.
ஒரு கப்பு வந்து வாழைப்பூ சேர்த்துக்கிறேங்க. ஒரு கப்பு வாழைப்பூ, ஒரு கப்பு வந்து வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா பொடியாக நறுக்கி அதை வந்து சேர்த்துக்கிறேங்க. அதுக்கு வந்து அப்போ தான் பிணையிறதுக்கு நல்லாயிருக்கும், தட்டவும் நல்லா வரும். ஏன்னா ரொம்ப வந்து பெருசு பெருசாக போட்டிங்கன்னா வெங்காயம்லாம் தனித்தனியாக வந்துடும். இது வந்து கொத்தமல்லியும் கருவேப்பிலை நிறையா இருந்தாலும் போட்டுக்கிறேங்க. கொஞ்சம் ஒரு துண்டு இஞ்சி நல்லா பொடிசாக நறுக்கி அதையும் போட்டுக்கிறேங்க. இப்போ அதெல்லாம் போட்டுட்டு நல்லா பிணைஞ்சிக்கிறேங்க. அதை வந்து நல்லா பிணைஞ்சு நல்லா உப்பு வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கனாக்கா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. நீங்கள் வந்து வாழைப்பூ, வெறும் வாழைப்பூவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இதில் நிறைய சத்து இருக்கிறதுனால வாழைப்பூவில் இங்கே குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வடை செஞ்சு கொடுங்க. அடிக்கடி வாழைப்பூ வாங்கி குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வடை செஞ்சு கொடுத்தீங்கன்னா, அதை நல்லா டேஸ்டியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. இது நல்லா நல்லா மொறு மொறுன்னு வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கிறங்க. அப்போ நல்லா மொறு மொறு மொறுன்னு வரும் வடை வந்து. அப்போ குழந்தைங்க வந்து நல்லா சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுவும் ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க, மொறு மொறுன்னு இருக்கிறனால தானே. அதனால் ஒரு ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கிறேங்கங்க. இப்போ வந்து வாணலி வச்சுட்டு நல்லா பிணைஞ்சாச்சு. நல்லா உப்பு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா பிணைஞ்சிருங்க. ஏன்னா ஒரே இடத்துல இருந்துச்சுனாக்கா சாப்பிட்றதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்போ அங்கே இங்கே இருக்கும். அதனால தான் நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கிறோனுங்க. இந்த மாதிரி பிணைஞ்சி எடுத்ததுக்கப்புறம் நல்லா வந்து தட்டி எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி வடை தட்டி ஒரு பாத்திரத்தில், ஈரமே இல்லாத ஒரு பாத்திரத்தில் தனித்தனியாக தட்டி தட்டி வச்சுக்கிறோங்க. அப்போ தான் உங்களுக்கு எடுத்து போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதுமே எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம அப்பப்போ தட்டி போட்டோம்னா நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி தட்டி வச்சுக்கிட்டிங்கனாக்கா அப்போ எடுத்து போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு நல்லா நல்லா பாத்திரம் காஞ்சதுமே அதில் நல்லா ஆயில் ஊற்றிக்கிறோங்க. நல்லா காஞ்சதுமே இந்த ஆயில் வந்து நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் வடையை ஒரு வடையாக எடுத்து போடுங்க. சிம்லேயே வச்சு பொரிக்கணும். அப்போ தான் உள்ளே இருக்கிற எல்லாமே நல்லா வெந்து வருங்க. இப்போ ஒன்று ஒன்றா போட்டுக்குமா. நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ ஒரு இதாக போட்டுக்குருவாங்க. நல்லா கொஞ்சம் நல்லா பொரியணுங்க. அப்போ வந்து சிம்மில் வச்சு பொரிச்சிங்கன்னா தான் உள்ளே இருக்கிற அந்த இதெல்லாம் பருப்பெல்லாம் நல்லா வெந்து நல்லா வரும். இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வரும். சிம்மில் வச்சிங்கன்னா தான் உள்ளே இருக்கெல்லாம் வெந்திருக்கறனால நல்லாயிருக்கும், நமக்கு கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். இல்லைனாக்கா உள்ளே இருக்க மாவு மாவாக இருக்கும், அப்புறம் சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்காது. அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சு பொரிச்சுக்கிறோங்க. நல்லா பபுள்ஸ் எல்லாம் போயிடுச்சுன்னா உள்ளே இருக்கிற வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. அதனால் பபுள்ஸ் போகிற வரையும் நல்லா வறுத்துக்கிறோங்கங்க. அதனால் நல்லா வேக விட்டு எடுத்துருங்க அதை. இப்போ வந்து பபுள்ஸ்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கிருவோம். இதை வந்து எடுத்து ஒரு பாத்திர தட்டத்தில் வந்து போட்டுக்கிருவோம் நம்ம.
அடுத்த இதையும் போட்டுக்குவாங்க. அடுத்த இதுவும் வெந்துக்கிட்டு இருக்குது. இதையும் நல்லா போட்டுட்டு ஃப்ரை பண்ணிக்குவோம். நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. நல்லா மொறு மொறுன்னு கலராக வர வரையிலும் நல்லா ஃப்ரை ஆகணும். சிம்மிலே வச்சு நல்லா பொரிங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிற எல்லாமே நல்லா வெந்து நல்லா வருங்க.
வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்குங்க, இந்த மாதிரி சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ எப்படி இருக்குது, மொறு மொறுன்னு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு வாழைப்பூ வடையை இன்றைக்கி டேஸ்ட்டு பண்ணி பார்த்துடலாமாங்க. வாங்குங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. என்னங்க வடை ரெடி ஆயிடுச்சுங்க. வாழைப்பூ வச்சு வடை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டீங்களா? இந்த பார்த்தீங்களாங்க, வடை ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்குங்க சாப்பிடலைங்க. என்னோடய சேனல் பேர் karaikudiPonnu. இது லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. வாங்குங்க, இதே மாதிரி நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க வந்து வெறும் வாழைப்பூவை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி வடை செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்டியாக இருக்குது இந்த வடை வந்து. அதனால் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பாருங்கங்க, ரொம்ப மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. ஒன்று சாப்பிட்டு தான் பார்த்துடலாமே எப்படி இருக்குதுன்னு. உண்மையில சொல்கிறாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டு அப்படியே நாக்கில் வந்து வச்சோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அந்த மாதிரி நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்கங்க. Okay, bye.